A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்தா பிசிஷியன். தொடர்ந்து நமது பதிவிற்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பார்லி கஞ்சி எதற்கு நல்லது, யார் சாப்பிடலாம், யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு. ஆக்சுவலாக பார்லி அப்படிங்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு ஒரு தவறான புரிதல் இருக்கு. பார்லி வந்து சூடு, பார்லி வந்து உடம்புல நீரை வந்து பெருக்கி தள்ளிரும், அதாவது டீஹைட்ரேஷன் பண்ணிரும் அப்படிங்கிற மாதிரி பயமுறுத்துவாங்க. இல்லை பார்லி சாப்பிட்டா நமக்கு உடம்புல வந்து சத்தே இருக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய தவறான கருத்துக்கள் இருக்கும். யூஸ்வலாக நம்மளோட ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய நபர்களுக்கும் சகோதரன் சகோதரிகளுக்கும் இப்படி சாப்பிடலான்னு சொன்னால் அவங்க எடுக்கிறப்ப அவங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் இருக்கும். இருந்தாலும் மற்றவர்கள் பார்க்கும் பொழுது, இல்லை டெய்லி பார்லி கஞ்சி சாப்பிட்றீங்களா, சாப்பிட்டா உடம்புல சத்தே இருக்காதே, தண்ணி போயிடுமே அப்படின்னு நிறைய வந்து பயமுறுத்துவாங்க. ஸோ அதற்கு முன்னாடி பார்லி கஞ்சியில என்ன சத்துக்கள் இருக்கு, ஆக்சுவலாக இது என்ன புதுசு, இது புதுவா புது வகையான ஒரு தானியமா அப்படின்னா கிடையவே கிடையாது. மனித சமுதாயம், மனித இனம் விவசாயம் செய்து வாழத் தொடங்கிய பொழுது முதல் முதல் அது பயிர் செஞ்ச ஒரு பயிர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்லி. ஸோ பார்லி அப்படிங்கிறது நமக்கு புதுவிதமான ஒரு விஷயம் கிடையாது. அதே மாதிரி இன்றும் பல நாடுகளில், குறிப்பாக இம இமயமலை பிரதேசங்களில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய முதல் உணவு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்லி கஞ்சி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த பார்லி கஞ்சி யாரெல்லாம் எடுக்கலாம், இது என்ன நன்மைன்னு பார்க்குற பொழுது இதுல என்ன சத்து இருக்கு, நம்ம எங்க வந்து தவறான புரிதல் இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பார்லி கஞ்சி. பார்லி கஞ்சியை ப்ரிப்பரேஷன்ஸ் சொல்றேன். அது முன்னாடி ஒரு நூறு கிராம் பாரின் பார்லி கஞ்சியில என்ன எவ்வளோ சத்துக்கள், ஃபர்ஸ்ட் கேலரிஸ் எவ்வளோ இருக்கு அப்படின்னா வெறும் நூற்றி இருபத்தி ரெண்டு கேலரிஸ் தான் வந்து இருக்கு, கலோரிகள் தான் இருக்கு. அப்போ உடல் இளைப்புக்குன்னு ட்ரை பண்றவங்களுக்கு இது ஒரு அற்புதமான மருந்து. சரி, இது ஒரு அற்புதமான மருந்துன்னு சொல்றீங்க, உணவுன்னு சொல்றீங்க, ஆனா சத்துக்கள் வேணும்ல, இழைச்சிட்டு சத்து இல்லாம இருந்தா என்ன அப்படின்னா, இதுல கார்போஹைட்ரேட் எவ்வளோ இருக்கு அப்படின்னா வெறும் இருபத்தெட்டு கிராம் தான் வந்து இருக்கு. ஸோ அதனால என்ன அப்படின்னா கார்போஹைட்ரேட் அதிகமாக இருந்தால் தான் அடுத்து டக்கு டக்குன்னு பசிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ அந்த மாதிரியும் கிடையாது. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இது ஒரு நல்ல காலை உணவு. அடுத்து புரதம் அப்படிங்கிறது டூ பாயிண்ட் த்ரீ கிராம் இருக்கு. ஸோ புரதம் வந்து இதில் ரொம்ப நிறைய புரதம் கிடையாது. ஆனால் இதில் புரதம் டூ பாயிண்ட் த்ரீ கிராம் இருக்கிறனால யாருக்கு, அதாவது ரொம்ப குறைந்த அளவு தான் புரதம் இருக்கு. புரதம் வேண்டாம் அப்படின்னு சொல்றவர்களுக்கு இது கண்டிப்பாக நல்ல பலன் தரும். ரொம்ப எடுக்கக்கூடாது, ஆனால் ஓரளவுக்கு ட்ரேஸ். அடுத்து கொழுப்புங்கிறதும் எவ்வளோ இருக்குன்னா பாயிண்ட் நாலு கிராம் தான் இருக்குது, ரொம்ப ஜாஸ்தியாக இல்லை. ரொம்ப முக்கியமான விஷயம் இதில் என்ன அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட். ஃபைபர் கண்டென்ட் எவ்வளோ இருக்குன்னா கிட்டத்தட்ட நாலு கிராம் இருக்குது. நூறு கிராம் பார்லி கஞ்சியில். ஸோ ஒரு ரிச் சோர்ஸ் ஆஃப் வந்து ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. அப்போ வயிற்றில் இருக்கக்கூடிய கட் பாக்டீரியாவுக்கும் நல்லது, மலச்சிக்கலுக்கும் நல்ல ஒரு தீர்வாகும். ஸோ இதுவே எனக்கு சூடாயிருச்சு, மோஷன் வரலை அப்படிங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அடுத்து இரும்பு சத்து ரொம்ப முக்கியம். எனக்கு இதில் சத்து இருக்குமா, சத்து கிடைக்குமா, சத்து கிடைக்குமா, இதை சாப்பிட்டானா அனிமிக் ஆயிருவேனா, சத்து இல்லாமல் இருப்பீங்களான்னா இரும்பு சத்து வெறும் நூறு கிராம் பார்லி கஞ்சியில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா மூணு மில்லிகிராம் இருக்குது. இது ஒரு ஒரு நாளைக்கு தேவையான அளவா அப்படின்னா கிடையாது. ஆனால் நீங்கள் மற்ற ஏனைய உணவுகள் எடுக்கும் பொழுது, ஒரு ரெண்டு இட்லி எடுக்கும் பொழுது, மூணு இட்லி எடுக்கும் பொழுது, ரெண்டு ஊத்தாப்பம் எடுக்கிறத விட இதில் சத்துக்கள் அதிகமாக தான் இருக்குது. அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம். ஸோ கால்சியம் இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது மில்லிகிராம் இருக்குது. அதாவது சுத்தமாக இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வச்சுக்கலாம். பொட்டாசியம் இரநூற்றி எண்பது மில்லிகிராம் இருக்கும். இது ஒரு நல்ல அளவில் தான் இருக்குது. அடுத்து செலினியம் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள் தேவையில் இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் செலினியம் நமக்கு இதில் இருக்குது. ஸோ இதனா இதனுடைய பயன் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது யாரெல்லாம் எடுக்கலாம், ஏன் இதோட சிறப்பு அப்படின்னா, முதல் விஷயம் என்னென்னா உடல் இளைப்பவர்களுக்கு இது ஏற்ற ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இதில் கார்போஹைட்ரேட் சத்துக்கள் அவ்வளவா இல்லை, நார்ச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. இது மூன்றும் உடல் இளைப்பவர்களுக்கு நல்ல ஒரு சோர்ஸாக வந்து இந்த பார்லி கஞ்சி இருக்கு. அடுத்து இரண்டாவது சர்க்கரை நோயாளிகள். ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கும் ஏன் இதில் ஒரு நல்ல சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் நல்ல ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்னா அந்தளவுக்கு இதில் கார்போஹைட்ரேட் சத்துக்கள் கிடையாது. ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த விட்டமின் பி ரொம்ப முக்கியம். அந்த விட்டமின் பி இதில் இருக்குது. ஏன்னா பார்லி பார்லி அரிசியெல்லாம் பட்டை தீட்டப்படாத அரிசிகள். யூஸ்வலாக அந்த சத்துக்கள் வந்து பேஷ் சர்க்கரை நோயாளிகளுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ அதனால இது ரொம்ப முக்கியம். கிளைசிமிக் இண்டெக்ஸும் ரொம்ப அதிக அளவில் வந்து ஏறாது. அடுத்து blood pressure patients. Blood pressure பேஷண்ட்ஸ்க்கு ஏன் இல்லைன்னா இதில் போதுமான அளவு பொட்டாசியம் வந்து இருக்குது. ஸோ அதனால இது பிளட் ப்ரெஷர் பேஷண்ட்ஸ்க்கு நல்ல பயன் தரக்கூடிய காலை உணவு. அடுத்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைப்போதைராய்டு நோயாளிகளுக்கு. என்ன காரணம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய இருபத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு சதவீதம் நமது தின அளவில் செலினியம் சத்து இருக்குது. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி செலினியம் சத்து இப்போ நம்ம மத்தி மீன் இந்த மாதிரி அசைவ உணவுகள்ல இருக்கும். ஒரு சைவ உணவுல இந்த அளவுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு செலினியம் சத்து இருக்கா அப்படின்னா அது பார்லி கஞ்சியில் இருக்கு. இந்த செலினியம் எதற்கு அப்படி, அதாவது குறைந்த விலையுள்ள ஒரு உணவு. இது இல்லாமல் சில நட்ஸ்லேயும் இருக்குது செலினியம், அது வேற விஷயம். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செலினியம் இந்த ஹார்மோனல் கன்வர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, தைராய்டு நோய்கள். ஸோ அதுக்கு செலினியம் சத்து ரொம்ப முக்கியம். அது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்குது. அடுத்து மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கும் இது ஒரு நல்ல உணவு. என்ன காரணம்னா போதுமான அளவு நமக்கு இதில் கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, நார் சத்துக்கள் இருக்குது. ஸோ அதனால இது என்னன்னா மூட்டு வலி சம்பந்தப்பட்டவர்கள், குறிப்பாக முடக்குவாதம் போன்றவை, யூரிக் அமிலம் உள்ளவர்களுக்கும் இது அற்புதமான காலை உணவு. காரணம் என்னன்னா செலினியம் இருக்கு, இரும்பு சத்து இருக்கு. நார்மலாகவே யூரிக் ஆசிட் பேஷண்ட்ஸ் என்னவா இருப்பாங்கன்னா அனிமிக்கா வந்து இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கு இது ஒரு நல்ல சோர்ஸாகவும் இருக்கும். பொட்டாசியம் போன்றவை இருக்கனால சிறுநீரை பெருக்கி தள்ளுவதனால இன்னமும் இது ஒரு நல்ல உணவு. அடுத்து ஒன்பதாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சிறுநீரக செயல் இழப்பு உள்ளவர்களுக்கு இது ஒரு அருமையான உணவு. எல்லாமே சாட்டிஸ்ஃபை பண்ணும். ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரதம் இருக்கு, ஆனால் ரொம்ப அதிக அளவில் வந்து இல்லை. ஸோ அதனால அவர்களுக்கும் இது ரொம்ப ஏற்ற உணவு. ஸோ இது எல்லோருக்கும் ஏற்ற உணவு, குழந்தைகள்லேருந்து முதியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற உணவு. ஸோ அதனால இவங்க எடுக்கலாம், இவங்க எடுக்கக்கூடாது, இது அலர்ஜி வரும் அப்படிங்கிற மாதிரி எந்த உணவும் கிடை இதில் எதுவும் கிடையாது. ஆனால் நமக்கு என்ன அப்படின்னா அதோட டேஸ்ட்டு அது என்னமோ நமக்கு சாப்பிட்ட ஒரு திருப்தி இல்லாத மாதிரி. ஏன்னா நமக்கு இது புது ஒரு உணவாக வந்து நம்ம ஆக்கிட்டோம், தொன்று தொட்டு வந்தது புது உணவாக ஆக்கிட்டதுனால நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மைண்ட் லெவலில் நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன்லான ஒரு அசௌகரியம் ஃபீல் பண்ணி இது இல்லை திடமாக நம்ம சாப்பிடல அப்படிங்கிற மாதிரி. இந்த பார்லியை நான் இட்லி மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடலாமான்னா அப்படியெல்லாம் கிடையாது. பார்லியை பார்லி கஞ்சியாக தான் சாப்பிடணும். பார்லி கஞ்சினோடனே எல்லாரும் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா பார்லியை வேக வச்சு தண்ணீரை வந்து குடிப்பாங்க. ஸோ அப்படியெல்லாம் குடித்தால் இதில் சொல்லப்பட்ட எந்த சத்துக்களும் கிடையாது. ஒன்றே ஒன்று டயூரிட்டிக்காக மட்டும்தான் இருக்குமே தவிர எந்த இதுவும் இருக்காது. அப்போ என்ன பண்ணுன்னா பார்லி அரிசியை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு, பொடினா ஒரு நுனியை நம்ம நொய் மாதிரி சொல்லுவோம் பார்த்தீங்களா, குருணை மாதிரி நல்லா உடைச்சிட்டு இதை பெருசாக குக்கர்லலாம் போட்டு இது சமைக்க வேண்டியதில்லை. நமக்கு எவ்வளோ தேவையோ கொஞ்சம் உப்பு, சீரக சீரகம், மிளகுத்தூள், தண்ணீர் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு நம்ம நொய் கஞ்சி ஆட்டம் சாப்பிடலாம். நம்மளோட அளவு தான், இவ்வளோ தான் சாப்பிடணும், ஒரு கப் சாப்பிடணும், ரெண்டு கப்பில் உங்களால் எவ்வளோ சாப்பிட முடியுமோ. சில பேர் டெய்லி எடுக்கும் பொழுது பேஷண்ட்ஸே சொல்லுவாங்க, நாங்கள் ஹோல் ஃபேமிலியும் இதை எடுக்கிறோம் டாக்டர், இப்போ எங்களுக்கு நல்ல உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது. வீட்டில் நார்மலாக இருக்கிறவங்களும் எடுப்பாங்க, அவங்க சுறுசுறுப்பாக இயங்குவதை வந்து அவங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் தின எல்லோருமே எடுக்கலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் ஃப்ளேவரை மாற்றிக்கணும். ஒரே மாதிரி டெய்லி சாப்பிட்டோம்னா இருக்கும். ஒரு நாள் நம்ம நோன்பு கஞ்சி எடுக்கிற மாதிரி பட்டை அந்த மாதிரி கறி மசாலா இது எடுக்கலாம். ஒரு நாள் கேரட் பீன்ஸ் போட்டு அந்த மாதிரி எடுக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டியாக நம்மளே அதை இது பண்ணிக்கணுமே தவிர கூட சேர்க்கக்கூடியது நார்ச்சத்துள்ள காய்கறிகள் இருக்கலாம், இல்லை ஸ்பைசஸ் வாசனை திரவியங்கள், சோம்பு இந்த மாதிரி இருக்கலாமே தவிர கூட வேறு ஏதாவது சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கை மசிச்சு உள்ளே போடுறது, ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது ஆரோக்கியமான உணவு, எல்லோருக்கும் ஏற்ற ஒரு உணவு, நன்மை தரக்கூடிய ஒரு உணவு. நன்றி.